அனைவருக்கும் வணக்கம். SiVi Payanam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காணொலியில் நம்ம எங்கள் ஊரில் வந்து ஒரு நாட்டு சர்க்கரை செய்கிற இடம் இருக்குது, அதை தான் பார்க்க போகிறோம். கரும்பு சாறுலேருந்து எப்படி வந்து அதை காய்ச்சி அதிலிருந்து நாட்டு சர்க்கரை வெல்லம் அப்படிலாம் செய்கிறாங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்ச ஒருத்தருடைய வயல் தான் இது. அவர் வந்து இந்த மாதிரி அவர் கூரைக்கு வந்து சூரிய மின்சக்தி போட்டு தர சொல்லி கேட்டாருப்பா, நீ வந்து அதையும் பார்த்துட்டு அப்படியே வெல்லத்தையும் எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லி நீ வேணால் ஒரு காணொலியும் எடுத்துக்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. வாங்க நம்ம எப்படி வந்து இதெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி கிட்டே இருந்து நேரில் பார்த்து தெரிஞ்சுப்போம். வாங்க காணொலிக்குள்ளே போவோம். முதல்ல அந்த கரும்பை வந்து எந்திரத்துக்குள்ளே வச்சு சாறை பிழியிறாங்க, கருப்பஞ்சாறை. நம்ம அந்த சாலை ஓரமாக வந்து குடிக்கிறதுக்கு கொடுப்பாங்களே, அதுலலாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன எந்திரம் இருக்கும். இங்கே ரொம்ப பெரிய எந்திரம் இருக்குது. அப்படியே ஒரே நேரத்திலே வந்து ஒரு ஏழு எட்டு கரும்பை ஒன்றா உள்ளே சொருகலாம், அந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்குது. இது நம்ம இப்போ குடிக்கிறதுக்காக பாத்திரத்தில் பிடிச்சிட்ருக்கோம். இல்லாட்டினா இந்த கீழே ஒரு தொட்டி மாதிரி இருக்குது, அதில் ஊற்றி இந்த பக்கம் வடிகட்டுறதுக்கு போயிடுது. அந்த பக்கம் அப்படியே போய் நேரடியாக குப்பரைக்குள்ளே போகுது. இது எவ்வளோ நேரம் அப்படியே கிண்டுறது?
அதுதான் ஆச்சு.
இல்லை ஒரு தகவலுக்காக கேட்குறேன். கொதித்ததுக்கப்புறம் அப்படியே
ஆ, ஒரு அரை மணி நேரம்.
அரை மணி நேரம் அப்படியே கிண்டிகிட்டே இருப்பீங்க, கீழே அடி பிடிக்காமல்.
ஆமாம்.
இது வெறும் கரும்பு சாறு தான் எடுத்து கொட்டி கிண்டுறோமா, இல்லை வேறு ஏதாச்சும் இதில் சேர்க்கணுமா?
இல்லை இல்லை, கரும்பு மட்டும்.
இது என்ன, இது வண்ணம் வர்றதுக்காகவா? நம்ம இந்த கேசரிக்கு செய்கிறதுக்கு போடுவாங்களே ஒரு பொடி, அதுமா அதுங்களா?
அதே அதே தான், அதே தான்.
அதே தான். ஆமாம்.
இங்கே பாரு.
ஆ,
சரி சரி.
நான் அதுவே தெரில எனக்கு.
நானும் எனக்குமே தெரியல.
கீழே மட்டும்தான் சூடு இருக்குது, இங்கே ஒன்றுமே இல்லை, சுத்தமாக ஒன்றுமே இல்லை.
ஓகே, கொஞ்சம் கூட இல்லைல்ல.
ஆமாம், அதை எப்படி நான் கம்பி பதம் பார்ப்பீங்களா எப்படி? இது இந்த பதம் எப்படி பார்த்தீங்க?
என்னங்க?
கம்பி மாதிரி வருமா அந்த தண்ணியில் போட்டால்?
ஆ
ஆ
போதும், போடாதீங்க.
இங்க பாருங்க,
ம்
வந்து தண்ணிக்குள்ள போட்டு.
ம்
போட்டால் இப்படி வரும்.
ஆ, அந்த தேன் மெழுகான மாதிரி வருது அப்படியே. ஆ ஆ ஓ, அந்த இது மாதிரி வருது,
சாப்பிடுங்க.
ஆ
கம்பி பதம்ன்றது நல்லா இதுவாக இருக்குது.
நாங்கள் கொஞ்சம் எடுத்தேன்.
ஆ, இது அது பரவாயில்ல.
இல்லை இல்லை,
ம்.
ம்,
ஓ, ஓகே.
இங்கேருந்து
போதும் போதும் போதும். அது தப்பா அது தப்பா எடுத்து.
அப்புறம் திரும்பி பாருங்க.
இல்லை இன்னும் கொஞ்சம் இல்லை இல்லை
போதும் போதும், இருக்காதீங்க. அப்புறம் உள்ள
இல்லைன்னா அடி பிடிச்சிடும்.
ஆ இல்லை, இப்போ கடைசி இது மட்டும்தான் தண்ணி தெளிக்கணும். அப்புறமா உடனே பால் ஊற்றாதாங்க.
ஆ
அப்போ போட மாட்டாங்க.
நல்லா கட்டுங்க.
ஓகே பாரி.
நல்லா ஒரு அரை மணி நேரம் அந்த பாலை காய்ச்சுறாங்க, கொதிக்க வைக்கிறாங்க கரும்பு சாறை. அது கொதித்து ஒரு கம்பி பதத்துக்கு வருது. அதை எடுத்து தண்ணியில் போட்டாங்கன்னா அப்படியே வந்து ஒரு மெழுகு மாதிரி அப்படியே உருண்டையாக வருது. அந்த கம்பி பதம் நானும் சொல்கிறாங்க. அது வந்த உடனே இந்த மாதிரி சாய்ச்சி கீழே கொஞ்சம் ஆத்துறாங்க, இப்படி வச்சு பரப்பி விடுறாங்க. பரப்பி விட்டு கொஞ்சம் ஆற வைக்கிறாங்க லேசாக. அந்த பால் அப்படியே பாருங்கள், இப்போ பால் மாதிரி இருக்குது, ஆனால் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கட்டி ஆகும். அந்த பாலில் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கேசரி பொடி இருக்குல்ல, அதை அப்படியே தூவுறாங்க, தண்ணியில் கலந்து தூவி விட்றாங்க கொஞ்சம் ஒரு வண்ணம் வர்றதுக்காக. அதை தூவி விட்டுட்டு கொஞ்சம் நல்லா இன்னும் கலக்குறாங்க. எல்லா காலத்துலேயும் இந்த பொடியை போட்டு தான் இப்படி வண்ணம் வர வச்சாங்களா இல்லை வேறு எதுவும் பண்ணாங்களான்னு தெரில. அதை கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்த்தா தெரியும். இப்போ இந்த கேசரி பொடி போடலன்னா என்ன மாதிரிங்க வரும்? வேறு ஏது வெள்ளையே வருமா?
வெள்ளை கலராக வருங்க, வெள்ளையே வரும்.
ஆமாம், நாங்கள் கடையில் அங்கே பார்க்குற மாதிரி வெள்ளையாக வந்துடும்.
ஆ ஆமாங்க.
ஆனால் நாங்கள் அடிக்கும் போதெல்லாம் முன்னாடி ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டைம் அடித்தோம், கருப்பு கருப்பாகவே வந்ததே.
அது கருப்பு வெல்லங்கண்ணா.
ஆமாம், அது எப்படி? அது கூட சுண்ணாம்பு எதுவும் கலப்பாங்களா?
அதெல்லாம் இது இல்லைங்க, இந்த அழுக்கு எடுக்காம.
அழுக்கம் இருக்காங்க.
ஓ, அந்த இதை வடிகட்டி நீங்கள் எடுக்கிறதுனால இங்கே இந்த கருப்பாக வரமாட்டேங்குது.
ஆமாங்க ஆமாங்க, அழுக்கு எடுக்காம இருந்தா கருப்பா வரும்.
நாங்கள் ஓஹோ, ஏன்னா நாங்கள் ஒரு டைம் அடித்தோம் எங்கள்.
சுண்ணாம்பெல்லாம் இது இல்லை, அழுக்கு எடுக்காம இருந்தா கருப்பு.
ஆ ஆ ஆ ஆ எப்படி இதை நான் தொட தொடலாங்களா?
ஏன் போடுங்க,
கை கழுவிட்டேன். இல்லை, எவ்வளோ கட்டியாக ஆகுதுன்னு பார்க்க.
அதான் ஒண்ணா.
ரொம்ப கட்டியாயிடுச்சு.
ஆ ரொம்ப கட்டியாயிரும்.
ஆமாம், பட்டு பாகு மாதிரி தானே சமைப்போம்ல.
இல்லை இல்லை, நான் அப்படி கட்டியாகும்னு எதிர்பார்க்கல. நான் நினச்சா கொஞ்சமாச்சும் இதுவாக இருக்கும்னு.
அது காயல்னா தான் அப்படி
நம்ம குக் பண்ணுறப்பவே ஜிலேபிலாம் பண்ணோன்னா கொஞ்சம் கொஞ்சம் கம்பி பதம் வந்ததுமே ஆஃப் பண்ணிடணும், இல்லைன்னா உடனே கட்டி ஆகிடும்.
ம் இப்போ இந்த ஒவ்வொரு இதுவும் அரை கிலோ இருக்குங்களா? இல்லை
அரை கிலோவுக்கு மிச்சமாக இருக்கும், அரை கிலோ இருக்குங்க.
ஆ அரை கிலோவுக்கு மிச்சமாகவே கூட இருக்கும்.
ரெண்டு உருண்டை போட்டால் ஒரு கிலோ வருது.
ம் ம்
ஆ ஆ ரெண்டு ஒன்று. இப்போ ஒரு கொப்பரையில் இப்போ நீங்கள் பண்ணது ஒவ்வொரு டைமுக்கும் எத்தனை மாதிரி இந்த மாதிரி வருது?
அது எண்ணி பார்க்கணும்.
கணக்கெலாம் இல்லை, சும்மா அப்படி பண்ணுங்க.
ஆஹா, அவங்க அப்படியே எடை போட்டுக்குவாங்க.
ஆ ஆ ஆ சரி சரி சரி.
அவுட்ரு வருதா இல்லையான்னு எடை போட்டுக்குவாங்க.
அது பாலுக்கு தகுந்த மாதிரி கொப்பரையில் எவ்வளோ இதுங்கிறாங்களோ.
ஆ
ஒன்றரை மூட்டை சர்க்கரை.
ஒன்றரை மூட்டை வரும்னு நினைக்கிறேன் ஒரு டன் கரும்பு.
இல்லைங்கண்ணா, அன்னைக்கு தான் ஒன்றரை மூட்டை சர்க்கரை போட்டோம்.
இப்போ இதை இப்படியே வெள்ளமாக விற்பீங்களா இல்லை இடித்து சர்க்கரையாக விற்கிறாங்களா?
இப்படியே தான்
இப்படி.
சர்க்கரையா அது அப்படியே இதுலேயே ஆற்றி தூள் பண்ணி அப்புறம் மிஷினில்
ஆ ஆ
அது நாட்டு சக்கரைண்ணா.
போய் இதுக்குள்ளார மோட்ரு இருக்குது, அந்த மோட்ரு உள்ளே விட்டு அரைக்கிறது.
ஆ ஆ ஆ அரைச்சி திரும்ப சர்க்கரையாக எடுப்பீங்க.
ஆ சர்க்கரை ஆகிடும்.
ஆ
இது வந்து அப்போ தொட்டி செம்ம விட்ருவோம் கீழே, செம்ம விட்டு பரவலாக இருக்கும் பாவு லேசாக.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படியே உணவு காஞ்சிது, அப்புறம் அப்படியே மிஷின் உள்ளே இறக்கிவிட்டு வறுத்துப்போம் இழுப்பு விட்டு.
ஓ சரி சரி சரி.
அது நாடு சக்கரை போட சொல்கிறாங்க.
காஞ்ச ஆமாம் ஆமாம்.
இது வந்து வெள்ளமாக அப்படியே ஏற்றிட்டு போயிடுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
திருவண்ணாமலை, மெட்ராஸு, வேலூர் இப்படி போகும்.
ம் ம் ம்
இப்போ அங்கெல்லாம் அரிக்கா சக்கரை வருமா?
ஆ
இங்கெல்லாம் அரிக்கா சக்கரையா?
ஆமாம், அந்த மாதிரி தான் வரும்.
ஆ
இதுவும் இருக்கும் இந்த மாதிரி நாட்டு சர்க்கரையும். இப்போ இப்போ ஒரு கடந்த ரெண்டு மூணு வருஷமாக, ரெண்டு இல்லை நாலஞ்சு வருஷமாகவே இப்போ இந்த மாதிரி வெல்லம் தான் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. அது வெள்ளை சர்க்கரை அஸ்கா ச அது வந்து சாப்பிடக்கூடாதுன்றாங்க.
ம் ம்
அதனால் அங்கேயுமே இப்போல்லாம் வெல்லம் தான் எல்லோரும் பெரும்பாலும் பண்ணுறது.
இப்போ அது எப்படி யார் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க என்னென்னு அது கடைக்காரங்க?
வடக்க பஞ்சாப்லேருந்து பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். டிஆர்எஸ்ன்னு ஒரு நிறுவனம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆ
இப்பயுமே கடைக்காரங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க அவங்களோட தனியாக அவங்க பேர் கடை பேரையே வச்சு யார் வேணாலும் செய்வாங்க.
ம் ம் கடைப்பாறை வச்சு இப்போ ஆறு நீ வாங்கினே உன் பேரை போட்டு.
ஆனால் பேரை வந்து அவங்க கடை பேரை போட்டு பேக்கிங், ஆ என் பேரை போட்டு கொடுங்கன்னு சொல்லி அப்படி ஏற்றிட்டு வந்து அந்த க ஏன்னா அவங்க பேரை பரப்புறதுக்காக அப்படி எல்லா பொருளையும் அவங்களோட சொந்த தயாரிப்புன்ற மாதிரி காமிச்சிக்கிடுவாங்க.
ஆ
எல்லாத்துட்டையும் வாங்கி அவங்க பேர்.
ஆமாம், அவங்க பேரை போட்டுக்கிறது. இங்கே கரும்பை புழிஞ்சு சாறு எடுத்தாங்கன்னா அப்படியே இடது பக்கத்தில் அந்த கொப்பரையில் காய்ச்சி கீழே ஆற்றிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். அந்த இடத்துல ஆற்றி இந்த அக்கா அதில் அந்த குப்பை குடுவையில் வந்து துணியை வச்சு நம்ம இட்லிக்கு வைக்கிற மாதிரி துணியை வச்சு அந்த பாலை ஊற்றி ஆறின பிறகு காய வைக்கிறாங்க. பத்தே நிமிடத்தில் காஞ்சி திரும்ப அந்த மாதிரி எடுத்துடுறாங்க வெல்லத்தை. மட்டும் தள்ளணும், அவ்வளோதானே. அதெல்லாம் வேலைலாம் சுத்தமாக இருக்கும்.
போதும் போதும், அவ்வளோவா அப்படியே தள்ளினா போதும். ஒன்றும் பிரச்சனை இல்லை, போதும்.
சிந்து வேணா அங்கே போய் எடு. ஆஹா, இந்த கருப்பஞ்சாரை பார்த்தாலே ஒரு குதூகலமாயிருதுப்பா. ஆனால் என்ன, ரொம்ப எக்கச்சக்கமாலாம் ரெண்டு மூணு இதெல்லாம் குடித்தோம்னா பின்னாடி பிடுங்கிரும். பார்த்து கவனமாக இருக்கணும்.
யா.
பாரி, உனக்கு வேணாம்ல, கேட்க மாட்டியா அப்புறமா அப்பாட்ட வந்து?
இல்லை, இங்கே இருக்கு விடு, நீ குடிச்சிட்டு குடு.
ம் அந்த எலுமிச்சம்பழம் போட்டது நல்லா தெரியுது. ம்
நீ வெளியே வந்துட்டா கட்டுல வரோம்.
ஒரு நாலு கரண்டி போட்டால் ஒரு இது வந்துடுது.
அந்த இதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு தான் வரேன் நாளைக்கு.
இந்த சக்கையை எரிச்சாலே இதை தேவையான நெருப்பு கிடச்சிக்குது.
ஆ
உங்களுக்கு தனியாக வேறு எதுவும் குச்சியெல்லாம் எரிக்க வேண்டிய தேவையில்லை.
குச்சி அடுப்புக்கு அடியில் போடுவோம் நாங்கள் குச்சி வேறு.
ஆ,
எங்கே வெளியே வெளியே இடம் இருக்குதா?
ரெண்டு கொப்பரை வச்சுருக்கீங்களா இல்லை அந்த பக்கம் சும்மா வச்சுருக்கீங்களா? இருக்கா?
சும்மா வச்சுட்டு ஆள் இல்லை.
ஆ.
ஆள் இருந்தாலும் ரெண்டு பக்கமும் வைப்பாங்க. ஆள் இல்லைன்னா.